இப்போ நாங்கள் எங்கே போயிட்டோங்கன்னா குன்னத்தூர் சந்தைக்கு போயிட்டு இருக்கிறோம். சேவல் வாங்க போகிறோம். நானும் எங்கள் சித்தப்பாவும் போயிட்டு இருக்கிறோம். கரெக்டாக மணி 6 மணி இருக்குது. 6, 6:30 ஆச்சு. டீ சாப்பிட்டாச்சு. நேராக சிட்கோலேருந்து குன்னத்தூர் சந்தைக்கு போயிட்டு இருக்கிறோம். போய் நாங்கள் கோழியை பிடிச்சிட்டு அங்கேருந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி திங்கக்கிழமை நாள் அதுமா எங்கள் சித்தப்பா கோழி பிடிக்க போகிறாப்புல. கோழி பிடிச்சி கோயிலுக்கு வெட்ட போகிறாப்புலையாம்மா. அதான் கோழி நாங்கள் போய் நேராக மார்க்கெட்டில் போய் பிடிச்சிட்டு. சித்தப்பா, கோழி பிடிக்கிறியா கோழி குஞ்சு பிடிக்கிறியா?
கோழி.
கோழி கோழி பிடிக்க போகிறோம். கட்டு சேவல், கட்டு சேவல் தானே? நாங்கள் கட்டு சேவல் போகிறோம். நாங்கள் கடைக்கு போகல, நாங்கள் நேராக சந்தைக்கு போய் நல்ல சேவலாக பார்த்து எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். நீங்கள் பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். சேனல் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் நேராக இப்போ வண்டி எடுத்தாச்சு. மணி 6:15 இருக்கும். 6:15 6:30 ஆகுது. போயிட்டு இருக்கோம். நேராக குன்னத்தூர் சந்தைக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு ஒரு வீடியோ போடுறோம். ஓகே மக்களே, டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கிளம்பிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் மெயின் ரோட்டில் போயிட்டு இருக்கோம். போயிட்டு நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறோம் மக்களே. காற்று ஓவராக அடிச்சிருக்கு. காற்று ஓவராக அடிக்க வீடியோ எடுக்க முடியல. சித்தப்பா வேறு வண்டி வேகமாக ஓட்டிட்டு இருக்கிறாப்புல. ஏன் சித்தப்பா கொஞ்சம் மெதுவாக தான் ஓட்டு சித்தப்பா, எப்படி வீடியோ எடுத்து போடுறது? போயிட்டு சீக்கிரம் வந்து கம்பெனிக்கும் போகணும். நாங்கள் வேலை வேறு இருக்குது. அதனால் நாங்கள் அப்படியே கொஞ்சம் மெதுவாகவே போகிறோம். ரொம்ப வேகமாகவும் போகக்கூடாது. ரோடு கொஞ்சம் மோசம். ரோட்டில் பார்த்து போகணும். அதனால் கொஞ்சம் மெதுவாகவே போகிறோம். போயிட்டு அங்கேருந்து சேவல் வாங்கிட்டு உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். பக்கத்தில் போனோம்னா வீடியோ போடுறோம் மக்களே. இப்போ காலை பொழுது நல்லா வியூ நல்லா இருக்குது. நல்லா அருமையான காலை பொழுதாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க மக்களே. சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே.